போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10th geography topic பார்த்தோம் அப்படின்னா, ஜாகிரபியில் என்ன டாபிக் பார்த்தோம் அப்படின்னா பருவக்காற்று அப்படின்ற டாபிக் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பருவக்காற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நமக்கு வந்துட்டு பருவக்காற்றில் பார்த்தோம் அப்படின்னா தென்மேற்கு பருவக்காற்று இருக்குது, வடகிழக்கு பருவக்காற்று அப்படின்றது இருக்குது. நம்ம ஆல்ரெடி வீடியோ வந்துட்டு தென்மேற்கு பருவக்காற்று அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வடகிழக்கு பருவக்காற்று வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது தென்மேற்கு பருவக்காற்று ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தோம். இங்கே தென்மேற்கு பகுதியில் இப்படி அடிக்கும்னு சொல்லியிருந்தோம். அடுத்து பே ஆஃப் பெங்கால் இந்த சைடு அடிக்கும்னு சொல்லியிருந்தோம். இங்கே மும்பை இங்கேயும் அடிக்கும், ராஜஸ்தான் இந்த இடத்துல அடிக்கும்னு இருக்கோம். எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா இந்த மௌசின்ரம் இந்த இடத்துல தான் வந்துட்டு பட்டு மோதி எல்லாமே வந்துட்டு டைரக்ஷன் திரும்பி மாறி இந்த சைடு மேலே அடிக்கும். பீகார், உத்தரப்பிரதேச அந்த சைடுலேருந்து அடிக்கும்னு பார்த்துருந்தோம். இந்த காற்று பார்த்தோம் அப்படின்னா மத்திய ஆசியாவை நோக்கி போகும். அங்கே போயிட்டு பார்த்தோம் அப்படின்னா காற்று திரும்ப வரும். அதுதான் வந்துட்டு பின்னடையும் பருவக்காற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது பின்னடையும் பருவக்காற்றை உருவாக்குற காற்று பார்த்தோம் அப்படின்னா தென்மேற்கு பருவக்காற்று. அந்த பின்னடையும் பருவக்காற்று உருவாக்குற காற்று வந்துட்டு வடகிழக்கு பருவக்காற்று நமக்கு வந்து வரும். ரிட்டன் நம்ம இந்தியாவுக்குள்ள வரும்போது வந்துட்டு வடகிழக்கு பருவக்காற்று அப்படின்ற நிலையில வரும். டைரக்ஷன் பாருங்க, வடக்கு சைட்லேருந்து இப்படி வரும். வடக்கு கிழக்கு நோக்கி தான் போகும், சரிங்களா? கிழக்கு நோக்கி போய் அதே மௌசின்ரம் அந்த இடத்துல படும். மறுபடியும் அந்த மூணு குன்றுகள் இருக்கும் மௌசின்ரம்ல, அதில் பட்டு மறுபடியும் கிழக்கு நோக்கி இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தெற்கு கர்நாடகா இந்த பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மழை வந்து தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம தென்பகுதியில் தான் இந்த மழை வந்து பெறும். இந்த தென்பகுதியில் இந்த மாவட்டங்களை மட்டும் பார்த்தோம் அப்படின்னா மாநிலங்களில் இந்த மாவட்டங்களில் 35% வடகிழக்கு பருவக்காற்று அப்படின்றது நம்ம வந்து பெறுவோம். இந்த வடகிழக்கு பருவக்காற்றுக்கு என்ன பேசிக் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு அந்த பின்னடையும் பருவக்காற்று தான் சொல்லுவாங்க, சரிங்களா? பின்னடையும் பருவக்காற்றுன்றது தென்மேற்கு பருவக்காற்று உருவாக்கணும், அது பட்டு மேலே போகணும். மத்திய இந்தியா, சாரி மத்திய ஆசியாவில் பட்டு திருப்பி அங்கிருந்து பின்னாடியும் பருவக்காற்றா வரும். அதுதான் வந்துட்டு வடகிழக்கு பருவக்காற்றுன்னு சொல்லுவாங்க. அதுவும் பார்த்தோம் அப்படின்னா மௌசின்ராமில் தான் அடிக்கும். அடித்து ரிட்டன் நம்மளுக்கு வந்துட்டு தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இந்த பக்கம்லாம் வந்துட்டு மழைப்பொழிவு தரும். நம்ம இந்தியாவுக்கு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பருவக்காற்றுகள் வரும். இந்தியாவுக்கு ரெண்டு பருவக்காற்று. ஃபர்ஸ்ட் ஒன்று வந்துட்டு தென்மேற்கு பருவக்காற்று. இது பார்த்தோம் அப்படின்னா June to September, June to செப்டம்பரில் சொல்லுவாங்க. அடுத்து ரெண்டாவதாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வடகிழக்கு பருவக்காற்று, வடகிழக்கு பருவக்காற்று. இது பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர் டு டிசம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா அக்டோபர் டு டிசம்பர், அக்டோபர் டு டிசம்பரில் பெய்யக்கூடியது பார்த்தோம் அப்படின்னா வடகிழக்கு பருவக்காற்று. அதனால தான் இந்த டைமில் நமக்கு மழை காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த சென்னையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் டைமில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிகமாக ஃப்ளட்லாம் வரும்னு சொல்லியிருப்போம். நமக்கு பாதிப்பு தரக்கூடியது பார்த்தோம் அப்படின்னா வடகிழக்கு பருவக்காற்று தான். இப்போ இந்த வடகிழக்கு பருவக்காற்று வடகிழக்கு பருவக்காற்று பார்த்தோம் அப்படின்னா தென்பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, தெற்கு கர்நாடகா இந்த 4 மாநிலங்கள். சரிங்களா? 4 மாநிலம் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, தெற்கு கர்நாடகான்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா 4 மாநிலத்தில் பார்த்தோம் அப்படின்னா 35% மழை வந்து பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே நமக்கு வந்துட்டு தென்மேற்கு பருவக்காற்று, தென்மேற்கு பருவக்காற்று பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அது வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு இங்கே கேரளாவில் அடிக்கும், அடுத்து கர்நாடகாவில் அடிக்கும், மும்பை மகாராஷ்டிராவில் அடிக்கும், அடுத்து வெஸ்ட் பெங்கால் இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா மௌசின்ராமில் அடிக்கும், அடுத்து ஆரவல்லி மலைத்தொடரில் மேலே படாமல் அப்படியே மேலே போயிருன்னு சொல்லுவாங்க. அடுத்து இங்கே பீகார், உத்தரப்பிரதேஷ் இந்த இடத்துல மழை பெய்யும். இது பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் 75% மழையை பெறுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாடுக்கு அப்படின்னா வடகிழக்கு பருவக்காற்று, தமிழ்நாடு ஈக்குவல் டு வடகிழக்கு பருவக்காற்று பார்த்தோம்னா 35%. அதே இந்தியாவுக்கு அதிக மழைன்னு பார்த்தோம் அப்படின்னா தென்மேற்கு பருவக்காற்று 75% சொல்லுவாங்க. அடுத்து தென்மேற்கு பருவக்காற்று அப்படின்றது ஜூன் டு செப்டம்பர், வடகிழக்கு பருவக்காற்று அப்படின்றது October to December. Thank you.